என் அன்பு குழந்தைகளே, இந்த நாளில் உங்கள் மனதிற்குள் ஏதாவது சொல்ல வேண்டிய ஒரு அழைப்பு எனக்கு வருகிறது. ஒருவேளை நீங்கள் தனிமையிலும் ஏமாற்றத்திலும் இருந்து வந்திருக்கலாம். ஒருவரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றலாம். ஆனால் உங்கள் அருகில் நான் எப்பொழுதும் இருப்பேன். நான் ஒருபோதும் உங்களை தவறவிடுவதில்லை. உங்களால் கூட உங்களை நம்ப முடியாத நேரங்களில் கூட நான் உங்களில் நம்பிக்கை வைக்கிறேன். நீங்கள் விழுந்தாலும் நான் கை கொடுக்கிறேன். நீங்கள் சோர்ந்தாலும் நான் தூக்குகிறேன். உலகம் உங்களை மறந்தாலும் நான் உங்களை நினைவில் வைத்திருக்கிறேன். நீங்கள் யார், என்ன தவறுகளை செய்தீர்கள் என்பதல்ல முக்கியம். நான் பார்க்கிறது உங்கள் இருதயத்தை. ஒவ்வொரு கண்ணீரிலும் நான் இருப்பேன். ஒவ்வொரு நெடுந்தூர பயணத்திலும் நான் உங்கள் அருகில் நடப்பேன். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமல்ல. ஆனால் என் அன்பு மட்டும்தான் நிரந்தரம். இன்று நீங்கள் சோர்வாக இருந்தாலும் இந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது உங்கள் கண்களை மூடி உங்கள் உள்ளத்தோடு சொல்லுங்கள், இயேசுவே, நீங்கள் என் வாழ்க்கையில் இருக்கிறீர்கள் என்பதே எனக்கு போதுமானது. உங்களை நம்புகிறேன். எப்போதும் என்னுடன் இருங்கள்.